ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து தாக்கிட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனே எல்லாரும் தாக்கிட்டாங்கன்னா மத்தவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் திலகத்தை மிஞ்சி நடிச்சிட்டு இருப்பாரு. அதுதான் போயிட்டு இருக்குது அன்னைக்கு. ம் நடி நம்ம நாட்டமை வந்து மறந்துடுவாரு. தன்னோட கட்சி நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு மறந்தே போயிடுவாரு. என்னமோ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அந்த மாதிரி பண்ற மாதிரியும், திமுக தான் அந்த மாதிரி, மிச்ச மிச்ச கட்சியெல்லாம் உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருப்பாரு. வீரலட்சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்காக அவங்க கோயிலுக்கு போன போது அங்க போலீஸ்காரங்க முன்னாடி தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து தாக்குனாங்க. அது சீமானுக்கு மறந்து போச்சாமா? பாப்பேன் இல்லாட்டி வெட்டி போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு என்னையும் வீரலட்சுமியும் ஒரு வீரவசனம் சொன்னாரு. அதை மறந்து போயிட்டாராமா. சீமானுக்கெல்லாம் மறந்துரும். ம் சீமானு என்னமோ நாம் தமிழர் கட்சிக்காரங்க வா கை வாயில வந்து கை வச்சா கடிக்கவே தெரியாதுன்ற மாதிரி டிராமா போடுவார். நல்லா நடிப்பாரு, நல்லா நடிப்பாரு. இந்த அமோல் அந்த அமோல் டப்பா மாதிரி அந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தம்பிங்களா எனக்கு தெருள் நிதி கொடுங்க அப்படின்னு நடிப்பாரு. அப்புறம் இந்த மாதிரி எவனா தெருல அடி வாங்கினா பாருங்க பாருங்க ஐயோ எப்படி பாருங்க லா அண்ட் ஆர்டரே சரியில்லை அப்படின்னு ஒரு டிராமா போடுவாரு. பேசுனா யூடியூப்ல உட்காந்து இந்த மாதிரி கொச்ச கொச்சையா எதிர்க்க இருக்கவங்கள பத்தி பேசினா தெருல அடி இவ்வளவுதான் செய்யும். சரியா? எல்லாரும் மனசுல வச்சுட்டு பேசணும்.